என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா பிரண்டை பொடி தாங்க செஞ்சு காமிக்க போறேன். பாருங்க, அதுக்கு இளம் பிரண்டையா ரெண்டு கட்டு வாங்கிட்டு வந்து கழுவி வச்சிருக்கிறேங்க. முதல்ல என்ன செய்யறோம்னா பாருங்க, கையில கொஞ்சமா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த பிரண்டை பாருங்க, இளம் பிரண்டையா இருக்குது. இந்த இலையெல்லாம் வேண்டாங்க, இந்த இலை நாரெல்லாம் வேண்டாம். நீங்க என்ன பண்றீங்க, இப்படி கையிலேயே உடைச்சு போட்டுடுறீங்க. முத்துன பிரண்டையா இருந்தா தாங்க இந்த மாதிரி இழுத்த மாதிரி எடுக்கணும். இந்த பிரண்டையெல்லாம் வந்து இப்படி கையிலேயே கிள்ளி போட்டுடலாங்க. எண்ணெய் எதுக்கு தேய்க்கிறதுனாங்க, இந்த பிரண்டை இந்த மாதிரி செய்யும் போது கையில அரிப்பு எடுக்க ஆரம்பிக்குங்க. அதுக்கு தாங்க எண்ணெய் தேய்க்கிறது. நான் நல்லெண்ணெய் தேய்ச்சிருக்கிறேங்க, நீங்க தேங்காய் எண்ணெயும் தேய்ச்சி செய்யலாங்க. பாருங்க, இந்த மாதிரி எல்லா பிரண்டையும் இந்த மாதிரி கிள்ளி ஒரு தட்டத்தில் சேர்த்துக்கலாங்க. பொடி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. ஒரு தவா ஒண்ணு வச்சுக்கோங்க. அதுல பாருங்க, நாலு டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி கருப்பு உளுந்துங்க. இதை ட்ரையா வறுத்துக்கலாங்க. பாருங்க, வறுத்தது கடையாளம் வந்துங்க நல்லா வாசனை வருங்க. கொஞ்சமா கலர் மாறுபடுங்க உளுந்து. பாருங்க, இந்த பொடிக்கெல்லாம் பாருங்க, இந்த மாதிரி கருப்புளுந்து சேர்த்து செய்யும் போது உடம்புக்கு அவ்வளவு சத்தும் கூட, நல்ல வாசனை டேஸ்ட்டுங்க. உளுந்து வறுத்தாச்சுங்க. அடுத்தது ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆகுற மாதிரி துவரம் பருப்புங்க. இதையும் அப்படித்தாங்க நல்லா வறுத்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சு வருங்க, அப்பதாங்க நல்லா வறுபடும். துவரம் பருப்பு வறுத்தாச்சுங்க. ஒரு டீஸ்பூன் குருமிளகுங்க, ஒரு டீஸ்பூன் வந்துங்க சீரகம். பாருங்க, குருமிளகு போட்டிருக்கிறோம். காரத்துக்கு பாருங்க வரமிளகா வந்து ஆறு வரமிளகா போட்டுக்கிறேங்க. இதையும் அப்படிதாங்க எல்லாம் ட்ரையா வறுத்துக்கலாங்க. அடுத்தது கருவேப்பில் ட்ரையா வறுத்துக்கலாங்க. கொஞ்சமா நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த நல்லெண்ணெயில கட்டி பெருங்காயங்க, தூள் பெருங்காயத்தை விட இந்த கட்டி பெருங்காயம் நல்லா இருக்குங்க. இந்த எண்ணெயில நல்லா பொரிச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி பாருங்க, இந்த பெருங்காயம் பாருங்க நல்லா எண்ணெயில பொரியுது பாருங்க. அதே எண்ணெய் தவால மறுபடியும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்கிறோம் இல்லைங்களா பிரண்டை, அதை இதோட போட்டு நல்லா வறுத்தரலாங்க. எண்ணெயில பிரண்டையை வறுக்கும் போது அரிப்புத்தன்மை கம்மியாகுங்க. பாருங்க, வறுத்தது கடையாளம் வந்துங்க இந்த பச்சை கலரே மாறிடும் பாருங்க. இந்த பிரண்டை வறுக்கிறதுக்கு ஆறு ஏழு நிமிஷம் ஆகுங்க. பிரண்டை பாருங்க, வறுக்க வறுக்க கலர் மாறிட்டு வருது பாருங்க. பிரண்டை பாருங்க எண்ணெயில நல்லா வறுத்தாச்சுங்க. அதே எண்ணெய் தவால என்ன செய்யறீங்க பாருங்க, நாட்டு பூண்டுங்க ஒரு அஞ்சு ஆறு பூண்டு இடிச்சு வச்சிருக்கிறேங்க. ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிங்க. இதைய நல்லா இந்த தவா ஹீட்லயே வறுத்து விட்டுறலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிருங்க. இந்த ஹீட்டே போதுமானதுங்க. புளியும் பூண்டும் வறுத்தாச்சுங்க.
இந்த பிரண்டை பொடிக்கு தேவையான கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது எல்லாம் நல்லா ஆறுன பிறகு மிக்சியில் போட்டு நல்லா பவுடர் பண்ணிக்கலாங்க. பிரண்டை பொடி பாருங்க சூப்பரா அரைச்சாச்சுங்க. அவ்வளவு வாசனையா இருக்குதுங்க. பாருங்க, இந்த பொடியை வந்து நல்லா ஆற வச்சு இந்த மாதிரி கண்ணாடி பாட்டில்ல போட்டு வச்சிருங்க. பிளாஸ்டிக்ல போடாதீங்க. எதுக்கு அந்த மாதிரி கண்ணாடி பாட்டில போடுறதுன்னா, அந்த பொடி வந்துங்க ரெண்டு மாசம் ஆனாலும் வாசனையா அதே டேஸ்டோட இருக்குங்க. இந்த பொடியெல்லாம் அரைக்கும் போது நீங்க கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, ஒட்டுக்கா அரைச்சு வச்சுக்காதீங்க. நாலஞ்சு மாசத்துக்கு வர்ற மாதிரி, ரெண்டு மாசத்துக்கு வர மாதிரி அரைங்க. சுடு சாதம் வச்சு இந்த பொடியை போட்டு நெய்யோ அல்லது நல்லெண்ணெயோ ஊற்றி சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு தோசையெல்லாம் சுடுறீங்கன்னு வைங்க, அது மேலேயுமே இந்த பொடி தோசை மாதிரி இதை தூவி சாப்பிடலாங்க. இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை சொல்லுங்க.